போன மாதம் ஷாப்பிங் போனதா வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் ஃபைனலாக என்ன ட்ரெஸ் வாங்கினேன் அப்படிங்கிறத காமிக்கல. நான் கூட மறந்துட்டேன். ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் கரெக்டாக ஞாபகம் வச்சு கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த டார்க் கிரீன் கலர் தான். நெக் ஃபுல்லாகவே எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாடல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லைட் கிரீன் கலர். இதில் ஃப்ரண்ட்ல கொஞ்சம் டிசைன் கொடுத்துருந்தாங்க, நல்லா லாங்காகவே வந்துருந்துச்சு. இந்த ரெண்டு ட்ரெஸ் தான் நான் வாங்கியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக வர எனக்கு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வெயிட் என்ன, உங்கள் வெயிட் என்ன அப்படிங்கிறது தான். முன்னாடி பார்த்த ஞாபகத்தில் நான் ஃபிஃப்டி நைன் அப்படி சொல்லியிருந்தேன். ஃபிஃப்டி நைன் தானே, ஆனால் பார்க்க ரொம்ப ஜப்பியாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டது எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டு, ஒருவேளை நம்ம அதிகமாக வெயிட் போட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு வேயிங் மிஷினை வாங்கி செக் பண்ணி பார்த்தேன். பார்த்தா ஒன் கேஜி கம்மியாக தான் ஆயிருக்கேன். அதனால ஹஸ்பண்ட்டை போய், எங்க நான் ரொம்ப வெயிட் போட்டுட்டேனா, எங்க நான் குண்டாயிட்டேனா, எங்க நான் சப்பியாக இருக்கேனா அப்படின்னு சொல்லி இப்படி ஒரே மீனிங்க தரக்கூடிய பல கேள்விகளை கேட்டு டார்ச்சர் பண்ணேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நேரில் பார்க்குறதுக்கு கரெக்டாக தான் இருக்க, வீடியோவில் தான் அப்படி தெரியுது அப்படின்னாங்க. இருந்தாலும் ரெண்டு மூணு கேஜி நம்ம வேணா வெயிட் லாஸ் பண்ணி பார்ப்போமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் ஆகி எங்கள் அம்மா கிட்ட ஃபோன் பேசும்போது, எம்மா நான் இப்படி வெயிட் லாஸ்ல இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இதுதான் நல்லா சாப்பிடக்கூடிய வயசு, அதனால எல்லாம் நல்லா சாப்பிடு, என்ன ஹெல்த்தியாக பார்த்து சாப்பிடுங்க, அன்ஹெல்த்தியாக சாப்பிடாதீங்க அப்படின்னாங்க. ஸோ இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, அப்புறம் எதுக்கு நம்ம அந்த முயற்சியை பண்ணிட்டு கைவிட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.